பா நித்யா, தமிழ்துறை உதவி பேராசிரியர். இன்றைய தலைப்பு மரபு கவிதைகளின் ஆசிரியர்கள். முதல்ல கவிதை அப்படிங்கிறது ஒரு உணர்ச்சி வடிவமாகவும் எழுத்துக்களால் கோர்க்கப்பட்ட இலக்கிய கலை வடிவமாகவும் இருக்கக்கூடியது. முதல் முதல் காலத்துல தோன்றக்கூடிய இந்த கவிதை தான் மரபு கவிதை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப் இன்றைய காலகட்டம் வரைக்கும் அது சாண்ட்ரி கவிதைகள், குரல் கவிதைகள் வரைக்கும் ரொம்ப சுருங்கிய வடிவமாகிய வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி கவிதைகள் வளர்ந்து விட்டது. ஆனா இந்த இந்த மரபு கவிதைகளை முதல் முதல்ல கொண்டு வந்தவர் பாரதியார். அது ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, எதையுமே பாடல்கள் வடிவில மக்களுக்கு கொடுக்கும் பொழுது அது ரொம்ப எளிமையான முறையில போய் சேருங்கிறதுக்காகத்தான் இந்த மரபு கவிதைகள் எழுதப்பட்டது. இந்த மரபு கவிதைகளை இருபதாம் நூற்றாண்டின் மறுமலர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டின் சீர்திருத்த கருத்துக்களையும் விடுதலை விடுதலை உணி விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களையும் இந்த மரபு கவிதைகள் மூலமாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அதுல ரொம்ப குறிப்பிடத்தக்க ஆசிரியர்கள் யார் யாரு அப்படின்னா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, கண்ணதாசன், முடியரசன் போன்றோர் ஆவர். இதுல இவங்களை பற்றி இவங்க எந்த வகையில எந்த கவிதைகள் மூலமாக மக்கள்கிட்ட விழிப்புணர்வை கொண்டு வந்தாங்க அப்படின்றத இந்த பகுதியில நம்ம பார்க்கலாம். முதல்ல இருக்கக்கூடியது பாரதியார். இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச தமிழுக்கே உரிய ஒரு கலைஞர் இந்த பாரதியார். இவர்தான் மரபு கவிதைக்கு வித்திட்டவர் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய இவர் எட்டயபுரத்தில் பிறந்தவர். இவர் வந்து தனிமை இரக்கம், இதுதான் இவர் முதல் முதலில் எழுதி வெளியிட்ட ஒரு மரபு கவிதை. அது விவேகபானு அப்படின்ற ஒரு நாளிதழ்ல அச்சிடப்பட்டது. தனக்கு இந்தியா அப்படின்ற ஒரு இதழ் மூலமாக மக்கள்கிட்ட விடுதலை விழிப்புணர்வு மிகுந்த பாடல்களை இந்த நான் இந்தியான்ற ஒரு இதழ் மூலமாக வெளியிட்டாரு. அது மட்டும் இல்லாம மக்கள் முன்னேறதற்கு இந்த சமூக சீர்திருத்த கருத்துக்களையும் பெண் கல்விகளையும் இந்த பாரதியார் தன்னுடைய கவிதைகள் மூலமாக வெளியிட்டிருக்காரு. அதற்கு ஒரு சான்று பாடல் என்ன அப்படின்னா, ஜாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தன்னில் செழித்திடும் வையம் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துல ஜாதி என்ற ஒன்று இல்லாமல் போனாதான் மக்கள் அனைவரும் அன்போடு ஒன்றுக்கொன்று தழைத்து வாழ முடியும் அப்படின்ற ஒரு சமூக சீர்திருத்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அடுத்ததாக பாரதிதாசன். பாரதியார் மீது மிகுந்த பற்று உடையவர். அதன் காரணமாக தான் பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டவர். இவர் வந்து புதுவையில் பிறந்தவர். கதர் துணிகளை தெரு தெருவாக சென்று காந்திய கொள்கைகளையும் பரப்பியவர். பெரியோரின் கொள்கைகளை ஈர்க்கப்பட்டு அதை தன்மான தன்மான பாவலர் அப்படின்ற சொல்லி இவரை அழைக்கக்கூடிய அளவுக்கு தன் கொள்கைகளை வெளியிட்டவர். கவிதைகள் மூலம் தமிழின் சிறப்பு, க சாதி பூசல், பெண் கல்வி ஆகியவற்றை வெளியிட்டவர். கல்வி அறிவு இல்லாத ஒரு பெண் ஒரு குடும்பத்துல இருந்தாங்க அப்படின்னா அந்த குடும்பமே அறியாமையில் திளைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அது ஒரு சான்று பாடல் என்ன அப்படின்னா, கல்வி அறிவில்லாத பெண்கள் கலர் நிலம், அதில் நல்ல புதல்வர்கள் விளைந்திடலாம், புல் விளைந்திடலாம், புதல்வர்கள் விளைவது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு குழந்தைகள் வளரணும்னா அந்த வீட்டுல ஒரு தாய் நல்ல முறையில கல்வி கற்றிருக்க வேண்டும். அது இல்லை அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாத அளவுக்கு போயிடுச்சுன்னா அந்த பிள்ளைங்களும் அறிவில்லாதனமாகத்தான் வளர்வார்கள். அதனால ஒரு பெண்கள் கட்டாயம் பெண் கல்வி அவசியம் என்று வலியுறுத்தியவர் இந்த பாரதிதாசன். அடுத்ததாக கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவர் சுசீந்திரத்திற்கு அருகில் உள்ள தேரூரில் பிறந்தவர். தமிழ், ஆங்கிலம், மலையாளம் என்ற மும்மொழி புலமை கொண்டவர். தமிழ் கவிதை, கல்வெட்டு, சமூக சீர்திருத்தம், பெண் சிந்தனைகள் என்ற பல்வேறு தளங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம், குழந்தை செல்வம் என்ற போன்ற நூல்களை எழுதியவர். எட்வின் அர்னால்டு எழுதிய the light of Asia என்ற ஆங்கில மொழி புத்தகத்தை தமிழில் ஆசிய ஜோதி என்று மொழியாக்கம் செய்தவர். இவர் என்ன ஒரு கவிதை சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஓடும் உதிரத்தில் வழிந்தொழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் ஜாதி தெரிவதுண்டோ அப்பா, பிறப்பு சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கைகள் வேண்டும் அப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உயர்வு தாழ்வு, பிறப்பு இறப்பு என்பது எல்லாருக்கும் சமமானது. நம்ம பிறந்திருக்கோம், அதுல நம்ம எப்படி சிறந்தவர்களாக வாழணும் அப்படின்னா எல்லா செய்கைகளும் நல்ல செயல்களாக அமைந்தால் மட்டுமே அது நல் வாழ்க்கைக்கு வழித்துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது நாமக்கல் கவிஞர். சேலம் மாவட்டத்தில் உள்ள மோகனூரில் பிறந்தவர். காந்திய கவிஞர் என்று இவரை அழைக்கப்படும் அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர். இவருடைய பாடல்களையும் கவிதைகளையும் பாராட்டி ராஜாஜி என்ன சொல்றாரு அப்படின்னா, திலகர் விதைத்த வித்து காந்தியாக வடிவெடுத்தது. காந்தியின் காந்தி எடுத்த கருத்துக்களை பின்பற்றியதுனால இவரை நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர். இந்த நாடு உயர வேண்டும் என்றால் காந்திய கொள்கைகளாகிய அந்த அகிம்சை முறைகளை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய சான்று பாடல்கள் என்ன அப்படின்னா, காந்திய வழி உலகமெல்லாம் போற்ற வேண்டும், சத்தியம் அரியணையில் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த வகை எந்த வகையில போரிட்டாலும் அகிம்சை செய்ததுனால தான் நம்மளுக்கு சுதந்திரம் என்ற ஒன்று கிடைத்தது. அந்த மிகப்பெரிய கொள்கையான அந்த சத்தியத்தை, அந்த அகிம்சையை எல்லா மக்களும் பின்பற்ற வேண்டும். இந்த காந்திய வழி உலகமெல்லாம் ஆள வேண்டும், அப்பதான் இந்த உலகத்துல அமைதி நிலவும் அப்படின்னு சொல்லி இந்த நாமக்கல் கவிஞர் சொல்லியிருக்கிறாரு.
அதுக்கடுத்து கண்ணதாசன். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இவர் நம்ம எல்லாருக்குமே தெரிந்தது. இவர் நிறைய திரைப்பட பாடல்களை எழுதுறவர், நிறைய பத்திரிகைகள் எழுதுறவர், மிகச்சிறந்த எழுத்தாளர். இவருடைய கவிதைகளை நம்ம படிக்கும் பொழுதே அவ்வளோ உணர்ச்சி, ஒரு உணர்ச்சி வடிவமாக விளங்கும். இதை படிக்கும் போதே நம்மளுக்குன்னு ஒரு கற்பனை நயம் நம்மளுக்கு தோன்ற ஆரம்பிச்சிடும். இவருடைய கவிதைகள் உயிர் ஓவியமாகவும் உணர்ச்சி காவியமாகவும் இருக்கும். இவர் நிறைய நிலையற்ற கருத்துக்களை தன்னுடைய கவிதைகள் மூலமாக வெளியிட்டிருப்பாரு. அதுல ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, இந்த மனித வாழ்க்கை நிலையானது கிடையாது, இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு இருக்க மாட்டோம் என்ற ஒரு நிலையற்ற கருத்துக்களை சொல்றாரு. அதற்கு சான்று பாடல் வீடு வரை மனைவி, வீதி வரை வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லா எல்லா உறவுகளும் நாம இருக்கும்போது கூடயே இருப்பாங்க, கடைசியில போகும்போது நாம தனியாகத்தான் போகணும் என்ற இந்த மனித வாழ்க்கை நிலையற்றது என்பதை குறிப்பிடுறாரு. அடுத்தது முடியரசன். மதுரை மாவட்டம் பெரியகுளம் என்னும் ஒரு நகரில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் துரைராசு. இவர் நிறைய இலக்கிய கவிதைகள் கற்பனை நயங்களோடு எழுதுனதுனால இவரை முடியரசன் என்ற சிறப்பு பெயரிட்டு மக்கள் அழைக்கிறாங்க. இவர் தமிழ் மீது ஒரு அலாதி பிரியம் வைத்தவர். அதனால தமிழ் என் தெய்வம், தமிழ் என் தாய், தமிழ் என் தந்தை, தமிழ் என் மகன், தமிழ் என் காதலி என்று பல்வேறு வடிவங்கள்ல இந்த கவிதைகளை படைத்துள்ளார். இதில் தமிழ் என் மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவிதை என்ன அப்படின்னா, நின் மொழி என் செவி சேறுகளில் நெஞ்சில் எழும் மகிழ்விற்கு அளவேது அப்படின்னு சொல்றாரு. இந்த தமிழ்ன்ற வார்த்தையை கேட்டாலே நம்முடைய உள்ளம் முழுவதும் பெரிய மகிழ்வினை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தமிழின் சிறப்பை எடுத்து உரைத்துள்ளார். இவர் உலகில் முதல் முதலில் தோன்றிய மொழி தமிழ். அதனால எல்லா மக்களும் தமிழிலே பேச வேண்டும், தமிழிலே பாட வேண்டும் என்று தமிழின் மொழி அவசியத்தை இன்றியமையாமையை வலியுறுத்தியுள்ளார். இவரது கவிதைகளுடைய மொத்த தொகுப்பையும் சேர்த்து முடியரசன் கவிதைகள் என்று வெளியிட்டுள்ளார். இவருடைய இந்த சிறப்பு ஆற்றலை சொல்லி அறிஞர் அண்ணா இவர்கள் தமிழ்நாட்டில் வானம் பாடிகள் என்று முடியரசனை பாராட்டி புகழ்ந்துரைத்துள்ளார். நன்றி.